ஹாய், இன்றைக்கி நம்ம சில்லி ஃப்ளேக்கும் ஹாரிகானாவும் எப்படி செய்கிறன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னடா இவன் சமையல் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கானேன்னு பார்க்காதீங்க. நான் எல்லா வீடியோவும் போடுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா?
முதல்ல கஸ்தூரி மெத்தியை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். கஸ்தூரி மெத்தினா வேறு ஒன்றும் இல்லைங்க, எல்லார் வீட்லேயும் வளர்க்குற கஸ்தூரி வள்ளி இலை தாங்க. அது எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதை நான் பறிச்சுக்கிட்டேன். அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிக்குவாங்க. கழுவி தூசி எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் ஒரு துணியை கொண்டு நல்லா தொடச்சி அதில் ஈரமே இல்லாத மாதிரி வச்சுக்குவாங்க. முடிஞ்சால் ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா அதில் ஈரம் எல்லாமே இல்லாமல் போயிடும். அது வந்து நீங்கள் கஸ்தூரி மெத்தி செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, கஸ்தூரி மெத்தியை வந்து இப்படி தண்ணியோடு நீங்கள் போட்டிங்கன்னா அது என்ன ஆகுன்றதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் செஞ்சிங்கன்னா என்ன ஆகுன்றதை தெளிவாக பார்ப்போம். அப்படின்னா தான் நீங்கள் அடுத்த தடவை செய்யும்போது தண்ணியோடு செஞ்சிட மாட்டீங்க. இந்த இலையில உள்ள தண்ணியும் சேர்ந்து வெளியே வந்துடும். அப்போ கூட கொஞ்சம் இதாகும்போது இப்படி வதங்கிடும். அது வந்து உங்களுக்கு கஸ்தூரி மேத்தி செய்யறது கரெக்டாக இருக்காது. இப்போ நம்ம ரெண்டாவது என்ன செய்ய போகிறோம்னா, கரெக்டாக எப்படி செய்யறன்றதை பார்ப்போம். எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி காய வச்சு போட்டிங்கன்னா இப்படி இருக்கும் இலை. இந்த இலையை நீங்கள் வதக்க வதக்க அது அப்படியே ஒரு மாதிரி காஞ்சி போயிடும். நம்ம இலையை காஞ்சி போன இலையை எடுத்து பார்த்தோன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி இப்படி ஆயிரும். அது அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்குவாங்க. அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கஸ்தூரி மேத்தி இலை ரெடி ஆயிரும். அடுத்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் எப்படி செய்கிறன்றதை வாங்க பார்ப்போம். முதல்ல கொஞ்சோண்டு வத்தல் எடுத்துக்கிட்டு அதை கடாயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைங்க. அது எப்படி அரைக்கணுன்றதையும் நான் இதில் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ வத்தல் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இப்படி அரைச்சிக்கோங்க. உங்க நீங்கள் கடையில் வாங்குகிற சில்லி ஃப்ளேக்கும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கா? அவ்வளோதாங்க, இதுவும் முடிஞ்சிச்சு.
இந்த கஸ்தூரி மேத்தியும் ஓரிகனும் வச்சு என்னென்னலாம் ரெசிபிலாம் செய்யலாமோ அது எல்லாத்தையும் வரிசையாக போடுறேன் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே ஒரு ரெசிபி செஞ்சு வச்சுருக்கேன், அதுக்காண்டி தான் இந்த கஸ்தூரி மேத்தியும் போட்டிருக்கேன். பார்த்துக்கோங்க. சரியா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.